Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் 3 மணிக்கு எந்திரிச்சாச்சு. திங்கக்கிழமை, ஒடிஷாவில் கார்த்திகை மாதம். இன்றைக்கி திங்கக்கிழமை. காலையில் எந்திரிச்சிட்டு 3 மணிக்கு அப்பா வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. ஆக்சுவலி 2:30 மணிக்கே எந்திரிச்சிட்டாங்க அப்பா. குளிச்சுட்டு அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. நான் வந்து கதவு திறந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அப்பா வந்து ஒரு கையில் சாமி பொருட்களும் இன்னொரு கையில் பக்கெட்டும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. பசங்க நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. சரி 4 மணிக்கு எழுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்முன்னு இருந்தேன். அதுக்கப்புறம் 4 மணிக்கு எழுப்பி விட்டேன். 2 பேரும் படிச்சுட்டு இருந்தாங்க. படித்து முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் யோகா எக்ஸசைஸ்லாம் அவங்க விருப்பப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹெல்த் மிக்ஸ் பவுடரு 2 பேருக்கும் கொடுத்தேன். 2 பேரும் ஹெல்த் மிக்ஸ் பவுடர் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் டியூஷனுக்கு கிளம்பிட்டாங்க. நான் போய் குளிச்சுட்டு என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து துளசி மடத்துக்கிட்ட சின்ன சின்னதாக கோலம் போட்டுட்டு இருந்தேன். கார்த்திகை மாதத்தில் ஒடிஷாவில் ஜெகநாதர் சாமி வந்து துளசி நம்ம மடம் கிட்ட போடுவாங்க தினமும். இங்கே ரொம்ப மழையாக இருந்ததுனால நான் நிறைய நாள் வந்து போடலை, இன்றைக்கி போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் கழுவிட்டு சின்ன சின்னதாக கோலமெல்லாம் போட்டுட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டேன். அதுக்கப்புறம் சாமி பூஜை பண்ணிவிட்டு துளசி மடத்துக்கும் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தினமும் காலையில் பூஜை பண்ணும்போது நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன வண்டிகள், அப்புறமா சைக்கிள், இதுக்கெல்லாம் பூஜை பண்ணுறது வழக்கம். அதே மாதிரி அம்மிக்கும் இந்த மாதிரி பூ வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு, இந்த வண்டி எங்களுது இல்லை இருந்தாலும் நம்ம வீட்டில் வைக்கிறாங்களேன்னு சொல்லி அதுக்கும் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பகவத்கீதை படிக்கிறதுக்கு உட்காந்துட்டேன். பகவத்கீதை படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு என்ன செய்யலான்னு பார்த்தா, நேற்று ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன், நீங்களே பார்த்துருப்பீங்க, காமிச்சிருந்தேன். அந்த மாதிரி பிஸ்கெட்லாம் கொஞ்சம் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக சேவ் மிச்சர், அது கூட நான் வந்து டீ போட்டுட்டு குடித்தேன். டீ வந்து மிளகு போட்டு பண்ணியிருந்தேன். மதியத்துக்கு சாதம், பன்னீர், உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு செஞ்சுருந்தேன். நான் சாப்பிட்டுக்கிட்டேன். பசங்களுக்கு வந்து இன்றைக்கி வேறு ஒரு இடத்துக்கு சாப்பிட்றதுக்கு போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, லைவ் பண்ணும்போது சொல்லியிருந்தேன். அங்கே வந்து அவங்க சாப்பிட்றதுக்கு கிளம்புனாங்க. நான் வந்து வீட்டில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்க்கு குழந்தைங்களுக்கு டியூஷன் போயிட்டு வந்தாங்க. வந்த அப்புறமா இந்த மாதிரி கொண்டக்கடலை, பச்சை பயிறு, தேங்காய் துருவி போட்டு கொஞ்சமாக சர்க்கரை போட்டு கொடுத்தேன். சாப்பிட்டுட்டாங்க. ஈவினிங் விளக்கு ஏற்றி சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மதியம் வந்து பசங்க சாப்பிட்றதுக்கு ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதே இடத்துலேருந்து சாதம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை அப்படியே வச்சுருக்கேன். ஏன்னா நான் வந்து வீட்டில் செஞ்ச சாதமும் குழம்பும் சாப்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா மீதி அந்த சாதமும் அப்படியே இருந்தது. அதோட கூடவே அந்த சாதமும் சேர்த்துட்டு பசங்களுக்கு நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு அதை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு மறுபடியும் பகவத்கீதை சாயங்காலமும் படிச்சுட்டேன். படிச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கு கொஞ்ச நேரம் படிக்க சொல்லிவிட்டு நான் வந்து லைவ் பண்ணியிருந்தேன். லைவ் முடித்த அப்புறமா பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன். சாப்பிட்டுட்டாங்க 2 பேருமே வந்து அதே மதியம் வந்து சாப்பிட்ட சாதம் தான். சாதம், டால்மா, பாயசம், அதுக்கப்புறம் ஊறுகாய், இதை தான் சாப்பிட்டாங்க. மதியம் நான் செஞ்ச குழம்பு பன்னீர் குழம்பு கொஞ்சமாக உருளைக்கிழங்கு இருந்தது, அதையும் சேர்த்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். நான் வந்து பாயசம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், கரெக்டாக பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி நல்லா தான் இருந்தது. எல்லாத்தையும் சேர்த்து ஓவுகட்டா, டால்மா, சாதம் இது வந்து செஞ்சுருந்தாங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஃபுல் டே vlog. Video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.